ஹலோ நண்பர்களே, குவைத்திற்கு இருபத்தி ஒன்பது பெண்களை கூட்டிகிட்டு வந்து அரபிகள்கிட்ட விற்றுருக்காங்க. என்ன நடந்துச்சுன்னு பார்க்க போகிறோம். குவைத்தில் தொழிலாளி மீது வாகனத்தை ஏற்றி கொன்ற குவைத்திக்கு பதினஞ்சு வருஷம் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. இது போதுமா அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது, வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, இந்த வருடம் மார்ச் மாதம் ஒரு குவைத்தி ஒரு மொபைல் பக்காலால் போயிட்டு பொருளை வாங்கிட்டு பணம் கொடுக்காம ஓட முயன்ற முயன்றார். அதை தடுப்பதற்காக போன அந்த வேலை செய்யக்கூடிய தொழிலாளி மீது காரை ஏற்றி கொலை செய்திருந்தார். இந்த வழக்கு தற்பொழுது தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. அந்த குவைத்திக்கு பதினைந்து வருட சிறை தண்டனை வந்து விதிக்கப்படுவதாக குவைத்தினுடைய நீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அந்த தொழிலாளிக்கான இழப்பீட்டுத் தொகை என்ன, அது சம்பந்தமான விவரங்கள் எதுவும் வெளியிடப்படலை. அதே போல் நம்முடைய இந்திய நாட்டவர் ஒருவர் தன்னுடைய மனைவியை கொலை செய்ததற்காகவும், நேபாள நாட்டை சார்ந்த ஒரு கத்தாமா தன்னுடைய குழந்தையை கொன்று பையில் அடைச்சி வீச முயன்றதற்காகவும் குற்றம் சாட்டப்பட்டு ஜெயிலில் இருக்கிறாங்க. அவர்களுடைய விசாரணையும் வரக்கூடிய பதினான்காம் தேதி வந்து நடக்கும் அப்படின்ட்டு தெரிவிச்சிருக்காங்க. அவர்களுக்கும் கடுமையான தண்டனை வழங்கப்படும் குவைத்தில் அப்படின்ட்டு தெரிவிக்கப்பட்டிருக்கு. குவைத்தில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பள்ளிவாசல்களெல்லாம் குண்டு வைப்பதற்காக திட்டம் போட்ட ஒரு அரபியை கைது செய்திருந்தாங்க. இந்த கைதுக்கு பிறகு குவைத் முழுவதும் பல்வேறு இடங்களில் பயங்கரமான சோதனைகள் வந்து நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. குவைத்தில் இல்லீகல் ஒர்க் செய்கிறவங்க, அதே போல் ட்ரிங்க்ஸ், அதாவது குடிபோதையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மதுபானம் விற்கக்கூடியவங்கன்ட்டு எல்லாரையுமே தேடி தேடி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. குவைத்தில் உங்களோட ஏரியாக்களில் ஏதாவது இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் நடந்துச்சு அப்படின்னா குவைத்தினுடைய உள்துறை அமைச்சக நம்பர் ஒன்று ஒன்று இரண்டு அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணி சொல்லும்படி உள்துறை அமைச்சகம் எல்லா வெளிநாட்டவர்கள்ட்டையும் கேட்டிருக்காங்க. அடுத்த தகவல், குவைத்திற்கு வீட்டு பணிப்பெண்களாக அரபி வீடுகளுக்கு வேலைக்கு வரக்கூடியவங்களுக்கு முக்கியமான எச்சரிக்கை பதிவு. அதாவது ஃபாஹில் ஏரியாவில் ஒரு வீட்டு பணியாளர் ஆட்சேர்ப்பு அலுவலகம் போலியாக இயங்கி வந்தது தெரிஞ்சு குவைத்தினுடைய அதிகாரிகள் அதை வந்து தற்பொழுது இழுத்து மூடியிருக்காங்க. அந்த இடத்துல இருபத்தி ஒன்பது பணிப்பெண்கள் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்டிருக்காங்க. அதாவது குவைத்திற்கு இவர்களால் அதிக விலை கொடுத்து விசாவை விலை கொடுத்து வாங்கி அவர்கள் வந்து குவைத்திற்கு அழைத்து வரப்பட்டு இங்கேயுமே பல்வேறு சிக்கல்களை அவர்களை மாட்டி விட்டு வேறு வழி இல்லாமல் அரபி வீடுகளுக்கு வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலைக்கு அவர்களை தள்ளி விட்டுருக்காங்க. இந்த மாதிரியான போலி அலுவலகங்கள் குவைத்தில் எங்கேயாவது இருக்குது அப்படின்னா தயங்காமல் குவைத்தினுடைய அரசு அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்துமாறு குவைத்தினுடைய முக்கியமான அஃபீஷியல்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ குவைத்தில் நீங்கள் எந்தெந்த வேலைகளில் இருக்கிறீங்க, உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் தெரிந்தவர்கள் யாரும் இருந்தாங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அதே போல் குவைத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே ஏதாவது ஒரு தமிழ் சங்கங்களில் அல்லது ஏதாவது ஒரு இயக்கங்களோட சேர்ந்து பணியாற்றுங்க. ஏன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவிகள் தேவைப்படும் போது அவர்கள் மூலமாக அந்த உதவிகளை வந்து பெற்றுக்கொள்ள முடியும். வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பாக நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க.